இல்ல, அவரு சொல்ல மறந்துட்டாரு. என்னன்னா, சென்சார்ல வந்து முக்கியமான சில போர்ஷன் கதையிலே வேற மாதிரிலாம் விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி எடுக்க சொன்னாங்க. அப்புறம் பரத் சாரு இவங்க 3 பேர் கார்ல டிராவல் பண்ணும்போது சமூக நீதி சார்ந்த நிறைய டைலாக்ஸ் வச்சிருந்தோம். அதாவது 3 மதத்துக்காரங்க அந்த கார்ல பயணிப்பாங்க, 3 பேரும் அவங்கவுங்க பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்கவுங்க இதை பத்தி பேசுவாங்க. அந்த விஷயத்த டோட்டலாவே எடுக்க சொன்னாங்க. அப்புறம் வந்து அந்த கண்டென்ட்டை தூக்க சொல்லிட்டு அவர் இயக்குனர் என்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கு. நான் வந்து இங்க ஒரு ஹோட்டல்ல ஒரு ப்ரொமோஷன்ல இருக்கும்போது வந்தாரு. வந்து இந்த மாதிரி இந்த டைலாக்லாம் சேஞ்ச் பண்ணணும் சென்சார்ல சொல்றாங்க அப்படின்னு சொன்னாரு. அப்ப நான் கேட்டேன், நீங்க வந்து அவங்ககிட்ட ஃபைட் பண்ணலாமே, நீங்க அவங்ககிட்ட பேசலாம், நம்ம உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கே அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில் தான் நாங்க பதிவு பண்ண நினைக்கிறேன். என்ன சொன்னார்னா, அவங்க டிஸ்கஷனுக்கு வரல, ஆர்டர் போடுறாங்க, அவங்க தொழில வந்து டிஸ்கஷனே இல்ல, சமூக நீதி அதெல்லாம் விடுங்க, மதம் சார்ந்த அதெல்லாம் விடுங்க, இதை பண்ணுங்க தூக்குங்க அப்படின்னு அது கொடுக்குற எல்லாம் அந்த டிஸ்கஷன் முழுக்க அவங்க வரல அப்படின்னு சொன்னாரு. இப்போ ஒருவேளை இவர் வந்து ஒரு லோகேஷ் கனகராஜ் மாதிரி ஒரு பெரிய பெரிய நிறுவனத்துல படம் பண்ற ஒரு இயக்குனரா இருந்தா அந்த டிஸ்கஷன் மேபி நடந்திருக்கலாம். ஒரு எளிய இயக்குனர், எளிய நிறுவனம்ங்கிறதுனால அந்த டிஸ்கஷனுக்கு சென்சார் வரலன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன்னா, அதாவது டிஸ்கஷனுக்கு 2 பேரும் பேசணும். ஒருத்தங்க பேசி ஒருத்தங்க கேட்கறது டிஸ்கஷனா இருக்காது, அது சென்சார்ல நடக்கு, அது மாறணுங்கிறது இந்த இடத்துல என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி.
சார், இயக்குனர் சார், சென்சார் வந்து அதாவது சமூக நீதிக்கு எதிராக இருக்குதா?
பரத் சார்.
சார், அதான் சொன்னேனே, இது வந்து என் முதல் படம்ன்றதுனால அவங்க எப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டாங்க, இப்படி தான் நடந்துப்பாங்களான்றது எனக்கு தெரியல. இதான் ஃபஸ்ட்டு படம்ன்றதுனால. ஸோ நான் அடுத்த படத்தில் இந்த மாதிரி கொஞ்சம் தெளிவாக இருப்பேன். சரி, தெளிவான சில கேள்விகள் கேட்க முடியும் உங்களை.
பரத் சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி.